Hi, welcome to My Sweety Home. வாங்க, நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? டெய்லி காலையில் மார்னிங் T•V News on பண்ணாலே நெகட்டிவ் நியூஸ் தாங்க வருது. கொலை பண்ணிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, கற்பழிப்பு, ஏதாவது பேட் நியூஸ் தாங்க வந்துட்டு இருக்கு. நியூஸை வச்சாலே ஒரு நல்ல நியூஸே வர மாட்டேதுங்க. நம்ம பசங்க இந்த மழை டைமில் அதிக நியூஸ் பார்க்குறது, பள்ளி ஸ்கூல் இந்த மாவட்டம் அறிவிக்கப்படுறாங்களா, லீவ் விட்றாங்களா, அவங்களுக்கு தேவையானது எப்போ ஸ்கூல் லீவ் விட்றாங்க அதான் பார்ப்பாங்க. நம்ம நியூஸ் காலையில் எழுந்ததும் சாமி பாட்டு ஓடும். ஒரு half an hour 1 hour சாமி பாட்டு, அதுக்கப்புறம் நியூஸ் தாங்க 1 ஹவர் உட்காந்து பார்க்குறது. நம்ம அடுத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நம்ம நியூஸ் பார்த்தாலே நமக்கு வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியும். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மினிமம் நமக்கு அடுத்தவங்க சொல்கிறத விட நம்ம T•Vயில் பார்த்தாலே நமக்கு தான் எல்லாமே சொல்லிடுறாங்க. புரியுதா? அதனால் நியூஸ் பாருங்கள், நல்ல விஷயம் நியூஸ் பாருங்கள். எல்லாருக்கும் அதை தான் நான் சொல்லுவேன். என் பசங்களுக்கும் சொல்லுவேன், மினிமம் காலையில் எஞ்சி உங்களை நியூஸ் பார்க்க முடியல, நான் வைக்கிற நியூஸை பார்க்க முடியல, காதில் வாங்குங்க. உங்களுக்கு நம்ம சொல்கிறோம், கேட்டை திறந்து வைக்காதீங்க, சாத்துங்க. இப்போல்லாம் திருடங்கள்லாம் வந்து நகை பணம் மட்டும் கொள்ளடிக்க மாட்டாங்க, உயிரையே கொன்னுடுறாங்க. வெளியே பணத்தோட மதிப்பும் தெரியல, ஒரு உயிரோட மதிப்பும் தெரியல. அதனால் கேட்டை பூட்டி வைங்க. நான் பசங்கிட்ட சொல்கிறது, விளையாட வெளில போனீங்கன்னா நம்ம கண்ணு தான் நமக்கு கேமரா, சுற்றி வாட்ச் பண்ணுங்க. எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பசங்க என்ன செய்ய அசால்ட்டாக ஒரு சில நேரத்தில் கேட்குறாங்க, ஒரு சில நேரத்தில் நம்ம என்ன சொல்கிறது நானே கேட்குற மாதிரி அசால்ட்டாக இருக்கிறாங்க. அவங்களோட பின்விளைவு கண்டுக்க மாட்றாங்க. இதுக்கெல்லாம் எப்போங்க பக்குவம் வரணும், மெச்சூரிட்டி வீட்டில் என்ன சொல்கிறாங்க, மெச்சூரிட்டி வரணும், அதெல்லாம் வயசு வரணுன்றாங்க. என்னங்க, அதனால தாங்க T•Vயில் பார்த்தா அந்த நம்ம வந்து சொல்கிறத விட அவங்க கண்ணால் பார்த்தா கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்கன்றது நான் சொல்கிறேங்க. அப்போவும் அவங்களாம் அந்த டைம் அய்யய்யோ அப்படின்றாங்க, அடுத்த டைமு என்ன பார்த்துப்பேன் அப்படின்றாங்க. நான் சொல்லுவேன், பக்கத்துலாம் செடி கிடக்கு, பார்த்து போகணும், பார்த்து வரணும், பாம்புலாம் போகும், எல்லா பூச்சியும் போகும்னு சொல்லுவேன். சரிம்மான்னுவான். அந்த டைம் பார்த்தா அவன் விளையாண்டுட்டு இருப்பான் போல, பால் அடிப்பான், பக்கத்துலேயே பாம்பு போகுது. ரிலாக்ஸாம்மா பாம்பு போகுதுமா ஏதோ பண்ணுவேன், போய் பார்க்குறேன் போயிட்டுருக்கு. இல்லை இப்படி போய் இப்படி போய் போயிடுச்சுமா, எப்போம்மா வரும் திரும்ப அப்படின்றான். அந்தமாரி பசங்களுக்கு நம்ம ஒரு சிலதெல்லாம் சொன்னால் ஏற்றுக்க மாட்றாங்க. எதாவது ஒன்றுனா நம்ம கத்துறோம் சொல்கிறோன்னு வச்சிங்கன்னா பின்னாடி ஏதாவது பின்விளைவு வந்தால் அனுபவிக்கட்டும்னு சொன்னால் வச்சுக்க, அப்போது நம்ம தாங்க கூட சுமக்கணும், நம்ம தாங்க ஒன்றுனா நம்ம பிள்ளைங்க நம்ம விட்டுட்டு சும்மா இருக்க முடியுமா? அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுட்டு அலைஞ்சிக்கிட்டு பணம் செலவானாலும் அப்புறம் அதுக்கு நம்ம மெனக்கெடணும்லங்க. நம்ம மெனக்கெடணும், நம்ம கஷ்டப்படணும், நம்ம வேலை கெடும். அப்புறம் அவனுடைய ஸ்கூலு கெட்டு போகும், படிப்பு கெட்டு போகும், அவனோட ஹெல்த்து கெட்டு போகும், எவ்வளோ பிரச்சனை. அதனால் நம்ம வரத்துக்கு முன்னாடியே இப்போ அம்மா சொல்கிறாங்களா, எதுக்கு சொல்கிறாங்க, பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, அதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டாலே நிறைய விஷயம் நம்ம தவிர்க்கலாம். இந்த மாதிரி சொல்கிறத கேட்காம அவாய்ட் பண்ணுறதுனால நிறையா விஷயத்தில் நம்ம இன்வால்வ் ஆகிட்டு நம்ம என்ன சொல்கிறதுனா இப்போ ரொம்ப நிறைய விஷயத்த நம்ம தலை வாரி போட்டுக்கிட்டு அவஸ்தைப்படுறோம். ஓகே, பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.